ஹரி ஓம் மகா காளி. காயிரம்பேடு கிராமத்தில் ஏரிக்கரையின் மீது எழிலோடு ஆட்சி செய்யக்கூடிய ஜேஷ்டாதேவியை வழிபட வேண்டும் என முன்பே ஒரு நாள் குறித்தோம். அந்த நாள் நெருங்குகிற போதுதான் ஒரு பெரும் ஆச்சரியம், வியப்பு ஏற்பட்டது. குறித்த நாளும் நேரமும் சரியாக ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிற நாள் நேரமாக அமைந்திருந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! ஒரு குறிப்பிட்ட நிகழ்வோடு இந்த முன்பே என்ன ஏதுன்னு யோசிக்காமல் திட்டமிட்ட நாளும் நேரமும் ஒன்றிணைந்திருக்கிறதே என வியந்தோம். அப்போதுதான் மற்றொரு விஷயம் கவனத்துக்கு வந்தது. அதே ஏரிக்கரையினுடைய அடிவாரத்தில் அரசர் காலத்து நாகதேவதைகள் அங்கே சில ரூபமாக வீற்றிருக்கிறார்கள். மிக மிக பழமை வாய்ந்த நாக தேவதைகள் அங்கே இருக்கிறார்கள். ஓ, அந்த நாக தேவதைகளுக்கு நாம் இன்றைய நாளில் தாந்திரிக முறையில் ஒரு பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாள் நேரம் சேர்ந்து வந்திருக்கிறது என்பதை தெய்வீக உணர்வோடு உள்ளிருந்து உணர்த்தியது. அதற்கான ஆயத்தங்களோடு அந்த நாள் நேரத்தில் அங்கே சென்று மிக சிறப்பாக அபிஷேக ஆராதனைகளோடு அந்த வழிபாடை நடத்தினோம். ஒரு மிக பெரும் ஆசீர்வாதமாக அந்த வழிபாடு நிறைவு பெற்ற போது வந்தோர் யாவரும் அனுபவித்தோம். ஒரு மானுடன் தெய்வ கலையில் மேலோங்கி செல்ல வேண்டும் என நாளும் பொழுதும் முயல்கிற போது அவன் நாக வழிபாடு செய்யாமல் அந்த நிலையை கடக்க முடியாது. ஆதிகால வழிபாடு நாக வழிபாடு. நாக வழிபாடு எண்ணற்ற சூட்சமங்களை தன்னுள் கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆற்றலை பலவாறு வர்ணிக்கிற போது நாகமாகத்தான் வர்ணிக்கிறார்கள். நெற்றி சுழிமுனை என்பது ஒரு நாகமாக காட்டுகிறார்கள். குண்டலினி என்பது ஒரு நாகமாக காட்டுகிறார்கள். நாகம் என்பது ஒரு பேராற்றல். அந்த நாக வழிபாடு என்பது ஒவ்வொரு மானுடனும் ஏதேனும் ஒரு காலத்தில் முழுமையாக செய்து வெளிவர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அத்தகைய ஒரு நாக வழிபாடை தெய்வம் நமக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் தந்தமைக்காக மன நிறைய நன்றியை செலுத்தினோம். அத்தகைய அந்த நாக வழிபாடு செய்ய வேண்டும் என எண்ணுகிற போது நாகங்களுக்கு மிகவும் பிடித்த முட்டையை கொண்டு அபிஷேகம் செய்து அந்த முட்டையை பிரசாதமாக தந்து அந்த பூஜையை செய்ய வேண்டும் என்கிற ஓர் உந்துதல் உள்ளிருந்து எழுந்தது. காரணம், முட்டை என்பது ஒரு உயிராற்றல், உயிர் சக்தி. நாகங்களுடைய விருப்ப உணவு அவை. நாகங்களுக்கு தரக்கூடிய அந்த முட்டையும் பாலும் பலவிதமான மறைபொருள் சூட்சமத்தை மானுடனுக்கு போதிக்கிறது. ஆக அன்றைய தினம் அந்த அபிஷேக ஆராதனைகளில் முட்டை அபிஷேகத்தை சேர்த்து செய்தோம். மிக சிறப்பாக அமைந்தது. ஐந்து தலை நாகம் அங்கே அமைந்திருக்கிறது. மானுடனுடைய ஐந்து அவயங்களை, ஐம்புலன்களை குறிக்கக்கூடிய ஐம்புலன்களுடைய ஒடுங்கு நிலை ஏற்படுகிற போது ஒரு நிலை முன்னேறும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு குறியீடாக அந்த ஐந்து தலை நாகத்தை முன்னோர்கள் வர்ணிக்கிறார்கள். அத்தகைய ஐந்து தலை நாகம், இதர நாகங்கள், இணைந்த நாகங்கள், இத்தகைய சிற்ப வடிவங்கள் அங்கே ஒருங்கே அமையப்பெற்றிருக்கிறது. பொதுவாக வழிபாட்டு முறைகளில் சக்தியை பிரதானமாக கொண்டு தேவி வழிபாடை, சக்தி வழிபாடை யாவற்றுக்கும் முதன்மையானவள் சக்தி என்று எண்ணுகிறவர்கள் அத்தகைய வழிபாட்டாளர்களை சாக்த வழிபாட்டாளர்கள் என்று வர்ணிப்பர். அந்த சாக்த வழிபாட்டிலும் இரு வகையாக பிரிக்கப்படுவர். ஒரு வகையினர் ஆகம முறைப்படி அதனுடைய வழிகாட்டுதலிலிருந்து அடியும் விலகாமல் செயல்படக்கூடியவர்கள். மற்றொரு வகையினர் தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அந்த வழிபாட்டு முறைகளை உருவாக்குவர். ஆகம நெறிகளை அவர்கள் பின்பற்றுவதில்லை. இன்னும் தெளிவாக சொல்ல நேருகிற போது, kannappa nayanar தன்னுடைய அனுதின வாழ்வில் கள் அருந்துவார், மாமிசம் புசிப்பார். அவருடைய வாழ்க்கையில் அவருக்கென்ன அனுதின உணவு அதையே தான் வணங்கிய சிவனுக்கு பிரசாதமாக்கினார். இறுதியில் சிவ தரிசனம் அவருக்கு கிடைக்கப்பெற்றது. இன்றைக்கு கண்ணப்ப நாயனாரை நாம் ஒரு அடியவராக போற்றி வணங்கி வருகிறோம். இத்தகைய ஒரு வாமாச்சாரர்களாக நாம் செய்யக்கூடிய சில வழிபாட்டு முறைகள் அசாத்தியமான சக்தியை தரக்கூடியதாக அமையும். காரணம், மனப்பூர்வமாக செய்யப்படுபவை. பெரும் புகழுடைய ஆலயங்களில் பெரும் கூட்ட நெரிசலில் சிக்கி வேர்க்க விறுவிறுக்க தள்ளு முள்ளு என கர்ப்பகிரகத்துக்கு சென்று அங்கே சில நொடிகள் தரிசித்து வெளியே வருகிற போது ஒரு மன திருப்தி ஏற்படும். அது ஒரு வகையான வழிபாடு. இந்த வழிபாடு வெட்ட வெளியில் ஏகாந்தமாய் பஞ்சபூதங்களோடு ஒருங்கே கலந்து நாம் நின்று கொண்டிருக்கிற உணர்வோடு நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி என ஐந்தும் அங்கே நிரம்பி இருக்கிறது. பரவெளியில் நாம் பயணிக்கக்கூடிய பரவசத்தோடு அந்த வழிபாடு நிகழ்கிறது. அங்கே பெரும் கூட்டம் இல்லை, எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சிலா ரூபங்களை நாம் சிலை என பார்க்கவில்லை, தெய்வமாக பரிபூர்ணமாய் kannappa nayanar எவ்வாறு அந்த லிங்கத்தை சிவனென்று கருதினாரோ, சிவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது, குருதி வடிகிறது என்று தவித்தாரோ, அதுபோல ஒரு உணர்வோடு நின்று செய்யப்படுகிற போது ஒரு உயரிய பரிசு, ஒரு உயரிய ஆசீர்வாதம், ஒரு உயரிய ஒரு உடல் சிலிர்ப்புகளை அங்கே இருந்தோர் பெற்றனர். அந்த ஒரு வழிபாடு பெரும் ஆனந்தத்தை யாவருக்கும் தந்தது. ஒரு சிறப்பான ராகுகேது பயிற்சி என்று அந்த நாகங்களுக்கு செய்தோம் என்ற நிறைவு ஒரு பெரும் மகிழ்வை யாவருக்கும் தந்தது. இந்த காயரம்பேடு எங்கிருக்கிறது என பலர் எண்ணியிருப்பீர்கள். கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்தை தாண்டி நெல்லிக்குப்பம் செல்லும் சாலையில் பயணிக்கிற போது காயரம்பேடுக்கான வழி கிடைக்கும். அங்கே ஏரிக்கரையில் அமையப்பெற்றிருக்கிற இந்த நாகங்களுக்கும் ஜேஷ்டாவுக்கும் மிக சிறப்பாக வழிபாடு செய்தோம். சிலர் வாழ்க்கையில் இன்னல்கள் மிகுந்திருக்கும், பிரச்சனைகள் இடியப்ப சிக்கலாக சிக்கி கிடப்பார்கள். தனக்கான துன்பத்தை மற்றவர்களிடம் சொல்வதற்கு கூட சங்கடப்படக்கூடிய நிலையோடு பலர் இருப்பார்கள். இது போன்ற மானுடர்களுக்கு நாக வழிபாடு மிக பெரும் தீர்வாக அமையும். காயரம்பேடில் அமையப்பட்டிருக்கிற அந்த நாக தேவதைகளை வழிபட்ட போது அது அவை எம்மிடம் கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு, பசும்பாலில் ஐந்து மகத்தான பொருட்களை சேர்க்க வேண்டும். பனங்கற்கண்டு, மஞ்சள், மிளகு, ஏலக்காய், ஜாதிக்காய். இந்த பாலை சற்றே முயற்சித்தால் அந்த நாகங்கள் இருக்கக்கூடிய அந்த வளாகத்திலேயே கற்களை சேர்த்து வைத்து ஓர் விறகடுப்பு வைத்து அங்கேயே அந்த பாலை காய்ச்ச வேண்டும். அதே போல முட்டைகள், கோழி முட்டைகளை அவித்து இவை இரண்டையும் அந்த தேவதைகளுக்கு படையலிட்டு அதன் பின்பு அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு விநியோகிக்கிற போது, அப்படி விநியோகிக்கக்கூடியவருடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றம், துன்பங்களிலிருந்து விடுதலை, கட்டிய கட்டுக்கள் எல்லாம் கலண்டு விழக்கூடிய ஒரு உயர்வு கிடைக்கப்பெறும் என்கிற ஒரு உன்னத வாக்கை அந்த வழிபாட்டின் இறுதியில் அவை நமக்கு வழங்கின. இப்படியான ஒரு வழிபாடு மற்றொரு சமயம் அடியேன் செய்ய இருக்கிற போது தெரிவிக்க முற்படுவேன். விருப்பமுடையோர் வந்து கலந்து கொள்ளலாம். ஹரி மகா.